ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நிறைய நாளைக்கு அப்புறமா வீடியோ செய்கிறதுனால கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கலாம் வீடியோ. ஸோ இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற கதை வந்து ஒரு பேய் கதை, சாலையோரத்தில் ஒரு ஆவி. அதாவது இது வந்து ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை பற்றின கதை. நைட் டைமில், அதாவது மிட் நைட் டைமில் வண்டியில் போயிட்டுருக்கிற ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை பற்றின கதை. அவங்க எப்படி ஆவியை சந்திச்சாங்க, எப்படி அதுக்கிட்டேருந்து தப்பிச்சாங்க, அந்த மாதிரியான ஒரு கதை தான் இது. சரியா? சரி வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். ரமேஷ் அப்புறமா சுரேஷ், இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கின நண்பர்கள், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ரமேஷ் வந்துட்டு வெளியூரில் இருந்துட்டு ஊருக்கு வர்றதுனால சுரேஷ் அவரை பிக்கப் பண்ணுறதுக்காக ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிருக்காரு. சரியா? போயிட்டு ரமேஷை பிக்கப் பண்ணிட்டு ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்துட்டுருக்காங்க. வந்துட்டு இருக்கும்போது ஒரு காட்டு பாதை தான் அவங்க வர வேண்டிய ஒரு பாதை. அதாவது நைட் டைமில் அந்த பாதையால் வர்றதுக்கு எல்லாரும் பயப்படுவாங்க. ரெண்டு பக்கமுமே பெரிய பெரிய மரம், அப்புறமா சில விஷயங்கள் அமானுஷ்யமாக நடக்கிறதா அந்த ஊர் மக்கள் நம்புறதுனால யாருமே அந்த பாதையை பெருசாக யூஸ் பண்ண கிடையாது. அது அப்படியே எப்போவுமே காலியாக தான் இருக்கும் அந்த பாதை. நைட்லேயும் சரி டேலேயும் சரி எப்போவுமே அது காலியாக தான் இருக்கும். ஸோ அது ஒரு ஷார்ட்கட். ஸோ வேலைக்கு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால இவங்க ரெண்டு பேருமே அந்த பாதையை சூஸ் பண்ணி அதிலேயே போயிட்டுருக்குறாங்க. அப்போது சுரேஷ்ட வந்து ரமேஷ் சொல்கிறான், என்னடா நீ வண்டி ஓட்டுற, வேலைக்கு ஓட்டு, இல்லைன்னா பேய் பிசாசு ஏதாவது வந்து நம்ம வண்டியில் ஏறிட போகுது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சுரேஷும் சிரிச்சுக்கிட்டே, என்னடா நீ இந்த காலத்தில் போய் பேய் பிசாசு இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்க, மூடிட்டு இருறா, நான் வண்டியை வேகமாக ஓட்டுறேன், பேசாமல் இருறா அந்த மாதிரி சொல்லிட்டு காரை வேகமாக ஓட்டிகிட்டு போயிட்டு இருந்திருக்காரு. ஒரு கொஞ்சம் தூரம் இவ ரெண்டு பேரும் இதே மாதிரியே பேசிட்டு போயிட்டு இருந்திருப்பாங்க. ஒரு கொஞ்சம் தூரத்தில் ஒரு பொண்ணு கை காட்டி வண்டியை நிப்பாட்ட சொல்லி சொல்கிறா. ஸோ ரமேஷுக்கு செம பயம். டேய் சுரேஷு நிப்பாட்டிடாதடா, வண்டியை நிப்பாட்டிடாதடா, நிப்பாட்டினே நம்ம கதை ரெண்டு பேரோட கதையும் முடிஞ்சிடும், தயவு செய்து வண்டியை நிப்பாட்டிடாத அப்படின்னு சொல்லும்போது சுரேஷ்க்கு வந்துட்டு மனசு கிடையாது. என்ன என்ன எமர்ஜென்சியோ, நடு சாமம். ஸோ நடு சாமம் யாராவது இப்படி தனியாக ஒரு பொண்ணு வந்து நின்று கையை காட்டுதுன்னா என்ன எமர்ஜென்சியோ தெரியாது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு, ஓகே சரி ஓகே அதுக்கு நிறுத்தி என்னென்னு கேட்டு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல எண்ணத்தில் வண்டியை நிப்பாட்டியிருக்காரு. ஸோ பார்க்குறதுக்கு அந்த பொண்ணுமே பெருசாக எதுவுமே சொல்ல கிடையாது. என்ன நான் வந்து ஸ்கூட்டி வந்துட்டு பக்கத்து இங்கேருந்து கொஞ்சம் பக்கத்தில் அந்த ஸ்கூட்டி வந்துட்டு ஆக்சிடெண்ட் ஆகிட்டுது. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் சிறு சிறு காயம்ன்றதுனால ஸ்கூட்டியை கொடுத்து எந்திரிச்சு வந்துட்டேன். இந்த ரோட்டில் வேறு காரோ வேறு வாகனமோ போக கிடையாது. அதனால தான் நிறைய நேரமாக இதுலேயே நின்றுட்டு இருக்கேன். நான் ஏற்றி கொண்டு போய் மெயின் ரோட்டில் விட்டுற முடியுமா அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ சுரேஷ் ரமேஷை பார்க்க ரமேஷோ பயத்தில் வேர்த்து வழிஞ்சிட்டு இருக்காங்க. யாருன்னு தெரியல, பேயோ மனுஷனோ என்னன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி தான் அவனோட முகம் இருக்குது. சுரேஷ் ரமேஷ் நம்பரை பார்த்துட்டு சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் ஏறுங்க, நான் உங்களுக்கு கொண்டு போய் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லுவேன். அந்த பொண்ணு பின்னுக்கு ஏறி உட்காந்துட்டான். உட்காந்ததுக்கு அப்புறமா அங்கே கொஞ்சம் தூரம் போய் ரமேஷும் சுரேஷும் பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. எதுக்குடா நீ இப்போ இந்த பொண்ணை ஏற்றின அப்படின்ற மாதிரி கேட்கும்போது சுரேஷ், இல்லை எமர்ஜென்சிடா பாவம் நீ தனியாக நிற்கிறியா, அதனால தான் நான் ஏற்றினேன் வந்து சொல்றாரு. சரி ஏதோ பிள்ளையா இல்லாமல் இருந்தால் ஓகே அப்படின்னு ரமேஷன் சொல்லிட்டு அங்கே ஏறிட்டு கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமா ரமேஷ் வந்து எதேச்சியா காரோட பின்பக்கம் இருக்கிற வாகனங்கள் வரதை பார்க்கறதுக்கு பேக் மிரர் ஒன்று இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? அந்த மிரர் சைடில் வந்துட்டு ரமேஷ் எதேச்சியாக பார்த்துருக்காரு பின்னாடி. இந்த பின்னுக்கு சீட்டில் இந்த பொண்ணை காணல. ரமேஷ் அவ்வளவுதான் தூக்கி வாரி போடுறது ரமேஷுக்கு. ரமேஷ் அப்படியே வேர்த்து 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 கதவு ஓரத்துலேயே போய் உட்காந்துட்டாரு. அப்படியே அடக்கி அடக்கி போய். சுரேஷ் இதை பார்த்துட்டு என்னடா என்னடா உனக்கு பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் பயந்து சாப்பிட்றேன்னு சொல்லும்போது ரமேஷ் கையை காட்டுறான் மிரரை நோக்கி. இவருக்கு புரியல. அப்போ அவர் மெல்லமாக சொல்றாரு, மிரரப்பார் மிரரப்பார் மிரர் மூலமாக பின்னாடி பார் அந்த மாதிரி சொல்றாரு. இவருக்கு புரியல. சரி ஏதோ மிரரை காட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷும் நிமிந்து பார்க்குறாரு. அந்த பொண்ணு மிரரெல்லாம் தெரியலை. ஆனால் சுரேஷ் தப்பான திரும்பி பின்னுக்கு பார்க்குறாரு, அந்த பொண்ணு பின்னுக்கு உட்கார்ந்துட்டு இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே ஒன்றுமே புரியலை. அவ்வளவுதான், சுரேஷுக்குமே பயம் எடுத்துருச்சு. அமைதியாக காரை வேகமாக ஓட்டிகிட்டே இருக்கிறாரு. அப்போது அந்த பொண்ணு சொல்கிறா, எதுக்கு உங்கள் ஃப்ரெண்டு இவ்வளவு வேகமாக வந்துட்டு காரை ஓட்டுறாரு, அப்புறமா உங்கள் ரெண்டு பேரையும் நாளைக்கு பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் ஆகி அள்ளிட்டு போக வேண்டி வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறா. அதை கேட்டுட்டு ரமேஷ், அது என்ன எங்கள் ரெண்டு பேரையும் அப்போ உங்களுக்கு எதுவுமே ஆகாதா அப்படின்னு சொல்ல, நான் வந்து இந்த ஊர் தான், ஸோ எனக்கு பிரச்சனை கிடையாது, நீங்கள் ரெண்டு பேரும் தான் வெளியூர் மாதிரி தெரியுறீங்க, ஸோ அதனால தான் சொல்கிறேன். அப்புறமா உங்களோட சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி உங்களை இதே மயானத்தில் தான் புதைக்கணும் அந்த மாதிரி கேட்கும்போது, ஆமாம் அதுவும் கரெக்டு தான் வந்து ரமேஷ் சொல்லிட்டு திரும்பி உட்காந்துடுறான். பேசாமல் எதுவும் பேச கிடையாது, பேசாமல் உட்காந்துடுறான். கொஞ்ச நேரத்திலேயே வந்துட்டு ஒரு நிமிஷம் இந்த கதையை மறந்துட்டேன்.
என்னென்னா திடீர்னு இப்படியே பேசிட்டு ஒரு கொஞ்சம் தூரத்தில் பேசாமல் போயிட்டு இருக்கும்போது திடீரென்று ரமேஷ் ஏதோ கேட்கறதுக்காக பின்னால் திரும்பி பார்த்துருக்காரு. திரும்பி பார்க்கும்போது அந்த பொண்ணு கையில் எதையோ வச்சு சப்பிட்டு இருந்திருக்கா. ஐ மீன் அந்த பொண்ணு எதையோ சாப்பிட்டுட்டு இருந்திருக்கா. அது வந்து ரெட் கலர்லாம் இருந்துருக்குது. ஸோ இந்த ரமேஷ் வந்து பயந்து போய் திரும்பும்போது அந்த பொண்ணு தானாகவே சொல்லியிருக்கிறா, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், நான் எப்போவுமே இதை பாக்கெட்டில் வச்சுட்டே சுற்றிட்டு இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கா. ரமேஷ் அவ்வளவுதான் சுரேஷ்கிட்ட வேலைக்கு வண்டியை விடுறா, வேலைக்கு வண்டியை விடுறா, அந்த பொண்ணு ரத்தத்தை குடிக்கிறாடா, நம்ம ரத்தத்தை உரியறதுக்கு இடையில வேலைக்கு வண்டியை விடு அந்த மாதிரி கத்தியிருக்கா. ஸோ சுரேஷுக்குமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பயம் வர ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? ஸோ ஃபாஸ்ட்டாக வண்டியை ஓட்டுறான் சுரேஷ். ஓட்டி ஓட்டி ஒரு கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு மெல்லமாக பேச்சு கொடுக்குறா. சரியோ, என்ன உங்கள் பேர் என்ன, உங்களோட பேர் என்ன, தன்னோட பேர் என்ன, அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கா. பேசிகிட்டே இருந்துட்டு சொல்கிறா, நான் ரொம்ப காலமாக இங்கேயே தான் சுற்றிட்டு இருக்கேன் அந்த மாதிரி சொல்லும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் பயம் உச்ச கட்டத்துக்கு போயிட்டுது. என்னடா இது, தான் இந்த இங்கேயே தான் சுற்றிட்டு இருக்கேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? சுத்தா சுற்றணும், இல்லை அவரவர் வழியை பார்த்துட்டு போகணும். இவ சுற்றிட்டே இருக்கான்னா சுற்றிட்டான்னு தானே அர்த்தம். அந்த மாதிரி ரமேஷ் மெதுவாக கேட்க சுரேஷ் வாயை மூடிட்டு உட்கார்றா, வேலைக்கு நான் கொண்டு போய் இறக்கி விடுறேன் அந்த மாதிரி சொல்லும்போது ஓகே ஓகேன்னு ரமேஷ் அதுக்கப்புறமா எதுவும் பேச கிடையாது. மூணு பேரும் அமைதியாகவே இருக்கணும். ஒரு கொஞ்சம் தூரத்தில் ஒரு புளிய மரம் வருது. புளிய மரம், அது ஒரு பஸ் ஸ்டாப் மாதிரி. அந்த ஒரு புளிய மரத்துக்கிட்ட வந்ததுமே இந்த பொண்ணு ஓப்பனாகவே இங்கே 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 தான் நிப்பாட்டுங்க, நிறுத்துங்க நிறுத்துங்க அந்த மாதிரி சொல்லியிருக்கா. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க, என்ன இங்கேயா, இங்கே எதுக்கு நிறுத்த சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் அந்த பொண்ணு எதுவும் கேட்க கிடையாது. அமைதியாக வண்டியை நிறுத்தினதும் அந்த பொண்ணு இறங்கிட்டு கீழே போயிட்டு இறங்கிட்டு சொல்கிறா, நான் ஒன்றும் பேய் கிடையாது, நான் தனியாக உங்கள் வண்டியில் ஏறினதுனால பேய் மாதிரி நடித்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னது ரமேஷ், அடிப்பாவி பொண்ணே இப்படி பண்ணிட்டியே, எனக்கு பயத்தில் பரலோகமே போயிருந்திருப்பேன்னா அந்த மாதிரி சொன்னதும் அந்த பொண்ணு சிரிச்சுட்டே ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டா. சரியா? போனதுமே ரமேஷ் வந்து சுரேஷ்கிட்ட, ஆமாம் தேவையில்லாமல் பயந்துட்டமில்லை அப்படின்னு சொல்லும்போது சுரேஷ் நான் தான் அப்போவே சொன்னேன்ல அப்படின்ட்டு ரெண்டு பேருமே கழிச்சுக்கிட்டு அந்த பொண்ணை இறக்கி விட்டுட்டு காரை எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. அங்கே தான் ஒரு ட்விஸ்ட். இவங்க ரெண்டு பேரும் காரை எடுத்துகிட்டு கிளம்பினதுக்கப்புறமா பின்னுக்கு திரும்பி பார்க்கவே கிடையாது. அந்த பொண்ணு வந்துட்டு என்ன பண்ணுறா, பஸ் ஸ்டாப் அதில் நிற்கிறாளா இல்லையா, அவ என்ன மாதிரி அந்த மாதிரியெல்லாம் பார்க்க கிடையாது. இறக்கி விட்டாச்சு, சரி நம்ம போயிடலாம், நம்ம தப்பிடலாம் அந்த மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு திரும்பி கண்ணாடி பேக் கண்ணாடியில் கூட பார்க்க கிடையாது, அப்படியே போயிட்டாங்க. ஆனால் அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டு இருக்கான்னா, இவங்க போகிறத இவர் கொஞ்சம் தூரம் நின்று பார்த்துட்டு இருந்துட்டு அப்படியே பறந்து போய் புளிய மரத்தில் தலைகளை தொங்கிட்டு இருந்திருக்கா. பின்னாடி வந்த ஒரு ஸ்கூட்டர்காரர் அதை பார்த்துட்டு மயங்கி அங்கேயே விழுந்திருக்காரு. மார்னிங் கிளம்பி அவர் சொன்னதுக்கப்புறம் தான் தெரிய வருது, இப்படி இந்த புளிய மரத்தில் இப்படி ஒன்றை பார்த்தேன் அப்படின்ற மாதிரி. இத்தனைக்கு சுரேஷுக்கும் ரமேஷுக்கும் இப்போ வரைக்கும் இந்த விஷயம் தெரியாது. அவங்க அந்த பொண்ணு லிஃப்ட்டு கேட்டு தான் வந்தால் அவளோட ஸ்கூட்டி ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, பஸ் ஸ்டாப் படியில் இறங்கிட்டா அந்த மாதிரி தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நடந்தது என்ன, உண்மையாகவே நடந்தது. அந்த பொண்ணு ஒரு பேய். அவள் லிஃப்ட்டு கேட்டு இவங்க நல்லவங்க அப்படின்ற ஒரே ரீசனுக்காக இவங்களை எதுவுமே பண்ணாமல் அமைதியாக போய் தன்னோட இருப்பிடத்தில் சேர்ந்துட்டா. அதான் உண்மையிலேயே நடந்திருக்குது. இதுலேருந்து நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, மிட் நைட்டில் யாருமே யூஸ் பண்ணாத பாதையை நீங்களுமே யூஸ் பண்ணாதீங்க. ஒருவேளை தச்சுத்தனம் போய்ட்டு உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா கூட யாருக்குமே தெரியாது இல்லையா எதுவுமே. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. எப்பவுமே தனியாக பயங்கரமான பாதைகளில் நடு சாமத்தில் பயணம் பண்ணாதீங்க. அவ்வளவுதான் இன்னையோட கதை இதோட முடிஞ்சுது. அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Bye bye.